வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். ஏன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சாய்ஸும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகி சூப்பராகவே கிடச்சிது. காரணம் காரணம் என்னென்னா அதிகபட்சமாக நம்பர் இதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். நான் எதிர்பார்த்த நம்பர் தான். ஏன்னா நமக்கு நான் என்ன கனெக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் வரும்போது ஏன் ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு கடந்துச்சு. அதே மாதிரி ஏழுக்கு மூணு கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துச்சு. ஆல் போர்டில் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு இங்கே அழகாக மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். தொடர்ச்சியாக நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன எடுத்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு நாள் இருந்த வந்து ஒன்றா மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே இருந்த நாலாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதுவும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் தான். ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு நச்சுன்னு தூக்கினாலும் ரெண்டு நம்பர் செமையாக தூக்கியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு இது மாதிரி நம்பர்கள் டக்கு டக்குன்னு எடுத்தால் தான் நமக்கு நிறைய அடுத்தடுத்த வின்னிங் நம்பர்ஸ் நமக்கு வரணும். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இங்கே எப்படி கணக்கு போட்டாலும் நமக்கு என்ன வரும்னா நமக்கு மிஞ்சினது என்னென்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகும். அந்த நம்பர் விட்டால் தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த வின்னிங் வரும். அதை விட்டுட்டு அதையே பிடிச்சி பிடிச்சி வச்சுருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வராது. அப்படி இருந்து இன்றைக்கி ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் வந்துச்சு, கொடுத்துருக்கோம், வந்துருச்சு. அதே மாதிரி நான் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக ஏழாம் நம்பர் வரணும், அதில் ஏ போர்டில் காண மே மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் அது சி போர்டில் வந்துருந்துச்சு. ஏன்னா சி போர்டில் ஏற்கனவே வந்த நம்பர் தான் வந்துச்சு தவிர புதுசாலாம் ஒன்றும் நம்பர் வரல. சரிங்களா? ஏன்னா அது வந்த நம்பர் தான் வந்துச்சு. மூணாம் நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஆவரேஜான இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர் அதுதான். அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி அஞ்சு நாள் முப்பத்தி ரெண்டு நாள்னால் போன மாதத்துக்கு முன்னாடியே நமக்கு எட்டாவது மாதமே கிட்டத்தட்ட ஒரு அதில் ஒரு போன மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினது, அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் ஆடலை. அதுலேயே ஒரு முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தி ரெண்டு, அதே மாதிரி முப்பத்தி நாலு நாளைக்கு மேலே இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பருமே நமக்கு வந்து ஒன்பதாவது மாதம் அதிகமாக கிடைக்காத ஒரு நம்பர் தான் இப்போ பத்தாவது மாதத்தில் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர், நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, மினிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் எடுத்தாலும் சரி மினிமம் எடுத்தாலும் பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம். ஒரு நம்பராவது கண்டிப்பாக ஆடுவாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்றைக்கி நானூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வேறு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு எழுநூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். நானூற்றி முப்பத்தி ஏழுங்கிற வின்னிங் நம்பர் இருக்குது. நானூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சு தான் நம்ம நாளைக்கு எந்த மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்க வாய்ப்புகள் இருக்கும், அதிகபட்சமாக என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லணும். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்திருக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன். சரி, அப்போ நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தோம்னா என்ன, நீங்கள் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப மஸ்ட் இல்லையா, கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து என்ன எடுத்ததுன்னா ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஐம்பத்தி ஒன்று, பி போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் இன்றைக்கி ஜீரோ, பி போர்டில் வந்து உங்களுக்கு பதினொன்று, சி போர்டில் வந்து ரெண்டு, மூணு இன்னையோட சேர்த்து. சரிங்களா? அதுக்கடுத்து போய் அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு முப்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுமே இதில் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் அதே தான் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து நாலு, பதினாலு நாலு பெண்டிங். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட பன்னெண்டு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு. இதுவும் ரெண்டு போர்டு. அதை இன்னையோட சேர்த்து சொல்கிறேன் நான், நாளைக்கு சேர்க்காம. ஏன்னா இது ரெண்டாம் தேதிக்கு வந்தானது, ஏன்னா இன்றைக்கி இதுவுமே தான் வரும். சரி, அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து எட்டு, இதோட ஒன்று ஒன்று சேர்த்துனா நாலு, ஐம்பத்தி மூணு, ஒன்பது. அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வரணும்னு பார்ப்போம். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் நமக்கு ஒன்று தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு வந்து இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பராக பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானூற்றி எண்பத்தி எட்டுங்கிறதுலேயே நமக்கு டபுள்ஸ் இருக்குது. அது போக நானூற்றி எழுப முப்பத்தி ஏழு, அது போக போன வாரம் அடித்தாங்களே இரநூத்தி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் இன்றைக்கி அடிக்கப்பட்ட இன்றைக்கி அடிக்கப்படுற ட்ரா நம்பர் அதை விட சேர்த்துக்கணும். அதே மாதிரி நமக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று ட்ரையல் நம்பர். இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு நாலாம் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் இருக்கா, மூணு நாலு நம்பர் கிடச்சிட்டு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டாம் நம்பர் ரெண்டு மூணாம் நம்பர் ரெண்டு எட்டாம் நம்பர், அதே மாதிரி மூணு ஏழாம் நம்பர். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன வருது அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்கிறோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு உள்ள நம்பர் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நானூற்றி முப்பத்தி ஏழு. சரியா? நானூற்றி முப்பத்தி ஏழு தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ நமக்கு நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி மூணுக்கு எட்டும் அதே மாதிரி ஏழுக்கு எட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். இப்போ இந்த மூணு நம்பரில் எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஃபேராகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எட்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் எட்டாம் நம்பர் மேலே தான் ரொம்ப அதிகமான டவுட் இருக்குது. ஏன்னா நாலுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு, ஏழுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் பேசிக் தான். பேசிக் எட்டாம் நம்பர் நமக்கு வரக்கூடிய நம்பர் தான், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்து நமக்கு நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்கும்? திரும்ப நாலாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கும். நீங்கள் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. நாலு நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு தான். நாலுக்கு நாலுன்னு திரும்ப வரலாம். ஏன்னா திரும்ப வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது போக இன்னும் பெண்டிங்லேயும் இருக்கக்கூடிய நம்பர் இருக்குது இல்லையா? பத்து நாளுக்கு மேலே ப பதிமூணு பன்னெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு நாலு மூணுக்கு நாலு நாலாம் ஏழுக்கு நாலு நாலாம் திரும்ப நாலாம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ராவில் இருக்குங்கிற கணக்குக்கு நம்ம வந்துடுறோம். சரியா? இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம ரெண்டு நம்பர் எதிர்பார்த்துருக்கோம். ஒன்று வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்து நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி நான் மூணுக்கு நாலுங்கிறது ஸ்ட்ராங்காகலாம். இல்லை நாலுக்கு நாலுன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மாதிரி எதுவும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பரும் நாளைக்கு எனக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று இருபத்தி ஒன்பது என்னோட சேர்த்து முப்பது நாள் பெண்டிங் ஒன்று, அடுத்து வந்து பதினேழு நாள் பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெ அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு நாலுக்கு அஞ்சுன்னு ஒன்று ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி மூணுக்கு அஞ்சுன்னு ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சுங்கிறதும் இங்கே ஸ்ட்ராங்கான நம்பர் அப்படிங்கிற கணக்கு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேசாக பார்க்கும்போதும் கூட நமக்கு அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாலுக்கு அஞ்சு, அதே மாதிரி மூணுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சுங்கிறது இங்கே பெஸ்ட்டான நம்பர் தான். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். நான் ஆல் போர்டு கூட போட்டு பார்க்கலாம். ஏன்னா ஆல் போர்டு நமக்கு இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எங்கேயுமே கொடுக்கல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நமக்கு இது வரைக்கும் எத்தனை ட்ரா அடிக்காங்க? ஆறு ட்ரா அடிக்காங்க. ஆறு ட்ராவில் நமக்கு இது வரைக்கும் வந்து இல்லை. மூணு ட்ரா நமக்கு வந்து எதுவுமே இல்லை. நான் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு நாளைக்கு வரலாம். ஏன்னா இன்றைக்கே வந்து நாலாம் நம்பர் மூணாம் நம்பருங்கிறது புது நம்பரு. நாலாம் நம்பரு மூணாம் நம்பரையும் புதுசாக கொண்டு வந்திருக்காங்களே தவிர பழைய நம்பர் கிடையாது. நாலாம் நம்பர் சி போர்டை கொண்டு வந்தாங்க. அந்த ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நாளைக்கு இந்த எட் அஞ்சாம் நம்பரை கொண்டு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், அது மாதிரி தாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஏழாம் நம்பர், நீங்கள் திரும்ப ஏழாம் நம்பரே கொடுக்குறீங்களே, ஏழாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கலாம். ஏன்னா இன்னும் நமக்கு ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு இன்னும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதி பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏழாம் நம்பர் நமக்கு இந்த மாதத்துலேயே வந்துருச்சு நிறைய டைம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழாம் நம்பர், நேற்று ஏழாம் நம்பர், முந்தா நாள் ஏழாம் நம்பர், அதுக்கு முதல் நாள் ஏழாம் நம்பர், தொடர்ச்சியாக ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு இல்லாமல் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தமாக அஞ்சு ட்ரா ஆறு ட்ரா ஆடிக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு நாலு ட்ராவுக்கு மேலேயே ஏழாம் நம்பர் வந்து வந்துருச்சு. அது மாதிரி நாளைக்கு செட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் இருக்குது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, அதே மாதிரி இந்த ஏழுக்கு ஏழுங்கிற நம்பரும் இங்கே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் எட்டு நாலு அஞ்சுங்கிற நம்பருக்குள்ளேயே நாளைக்கு வரலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஆட்டம் தான் இருக்குது. உங்கள் கணக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே வரும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.